நலமோடு வாழ சில குறிப்புகள். திரவ நைட்ரஜன் அப்படின்னா என்ன? அதாவது liquid nitrogen கேஸ்னால் என்ன? இது ஏன் உணவுல கலக்கிறாங்க, பானங்கள்லையும் பயன்படுத்துகிறாங்க? இது நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலில் என்ன பாதிப்புகள் ஏற்படுத்துது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஹரியானா மாநிலத்தில் முப்பது வயசு சேர்ந்த ஒரு இளைஞன் பப்புக்கு போயிருக்காங்க. அங்கே போகும்போது காக்டெயில் ட்ரிங்க்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காக்டெயிலில் நைட்ரஜன் கேஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது அது எதுக்கு ஆட் பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு வந்து நம்மளுக்கு சில்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் மேலே ஒரு அட்ராக்ஷனுக்காகவும் அதை ஆட் பண்ணுறாங்க. ஏன்னா அது மேலே புகையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு அதை பார்க்கும்போது ஒரு ஆர்வத்தில் அந்த பையன் வந்து உடனே வாங்கி குடிச்சிட்டான். ஸோ குடித்த உடனே திடீர்னு மூச்சு திணறலும் அடி வயிற்றும் லேசாக வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் அது வந்து பார்க்க ஒரு நல் நல்லா வந்து புகையோடு இருக்கிறதுனால அந்த ஆர்வத்தில் இன்னொரு ஒரு கப்பையும் வாங்கி குடிச்சிருக்காங்க. அப்படி வாங்கி குடித்து அந்த சில நிமிடங்கள்லேயே அடி வயிறு வீங்கி வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கடுமையான வயிற்று வலிக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஸோ அழைச்சிட்டு போனப்போ அவங்க வந்து சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ வயிற்றில் வந்து ஒரு ஓட்டை விட்டுருக்கு. அந்த அதாவது நைட்ரஜன் கேஸை கரையாமல் உடனே அந்த வயிற்றுக்குள்ளே போனதுனால அந்த கேஸ் கேஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அடி வயிற்றில் ஓட்டை போட்டிருக்கு. உடனே அந்த பையனுக்கு அறுவை சிகிச்சை பண்ணி அந்த பையன் ரெக்கவர் ஆகிறதுக்கே பத்து நாள் ஆச்சாம். அதனாலேயே நைட்ரஜன் கலந்த உணவுகளையும் ட்ரிங்க்ஸையும் ஹரியானா அரசு தடை செஞ்சிருச்சு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஒரு சிறுவன் நைட்ரஜன் பிஸ்கெட்டை வந்து அப்படியே வாயில் போடுவான். ஸோ வாயில் போட்டதுமே அவனோட ரியாக்ஷன் மூச்சு விட முடியாமல் வயிற்று வலிக்குது அப்படின்ட்டு ஒரு கற்று கத்திருப்பான். ஸோ இதை இந்த வீடியோ வந்து நம்ம நிறைய எல்லாருமே பார்த்துருப்போம். ஏன்னா இந்த வீடியோ நல்லா வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனாலவே தமிழக அரசு வந்து நைட்ரஜன் கேஸ் வந்து எந்த ஒரு பானங்களையும் உணவுகளையும் சேர்க்கக்கூடாதுன்ட்டு தடை செஞ்சுருக்காங்க. இவ்வளோ ஆபத்துகள் இருக்கக்கூடிய இந்த நைட்ரஜன் கேஸை நம்ம ஏன் சாப்பாட்டில் யூஸ் பண்ணுறோம்? ஸோ இந்த நைட்ரஜன் கேஸ்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். liquid nitrogen கேஸுங்கிறது மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கும் கம்மியானது. இந்த கம்மியான வெப்பநிலையினால தான் உணவுகளை உறைய வைக்க முடியுது, கெட்டு போகாமல் பாதுகாக்கவும் முடியுது. நம்முடைய வளிமண்டலத்தில் எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் கேஸ் இருக்குது. இதுக்கு எந்த நிறமும் கிடையாது, மணமும் கிடையாது. இந்த நைட்ரஜன் கேஸ் மைனஸ் நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கிரையோஜெனிக்ங்கிற செயல்முறை மூலியமாக திரவமாக மாற்றப்படுது. இந்த நைட்ரஜன் கேஸ் இயற்கையாகவே எந்த ஒரு எதிர்வினையும் புரியாது. அதனால் தீப்பிடிக்கிற கவலையும் இல்லை. இதில் எந்த ஒரு நச்சுத்தன்மையும் கிடையாது. ஆனால் இந்த நைட்ரஜன் கேஸ் முழு திரவமாக இருக்கும்போது இதை நம்ம கவனமாக கையாளணும். ஏன்னா இது மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸில் இருக்கும்போது ரொம்ப கம்மியான வெப்பநிலையில் இருக்குது. இதை வந்து ஒரு பாதுகாப்பு உபகரணங்களை போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்ம செல்லையே வந்து உறைய வச்சிடும். இந்த liquid nitrogen கேஸ் சாதாரணமான வெப்பநிலையிலே அது வந்து கேஸ் ஆகிடும். That means ஆவியாகிடும்.
நைட்ரஜன் லிக்யூட்லேருந்து கேஸாக மாறும்போது தான் நம்ம உணவுகளை யூஸ் பண்ணி அழகு பார்க்குறோம். இந்த நைட்ரஜன் கேஸை நம்ம ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஏன்னா இதை நம்ம அதிகமாக சுவாசிச்சோன்னா நம்மளுக்கு மூச்சு திணறல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நைட்ரஜன் கேஸ் இருக்கிற இடத்துல ஆக்சிஜனே இருக்காதான். இவ்வளோ நேரம் நம்ம liquid nitrogen பற்றி பார்த்தோம். இப்போ இந்த liquid nitrogen எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த நைட்ரஜன் கேஸை உணவு பதப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் முக்கியமாக இந்த இறைச்சி வகைகளும் மீன் வகைகளையும் பதப்படுத்துறதுக்காக இந்த நைட்ரஜன் கேஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மீனையும் இறைச்சியையும் பதப்படுத்துறதுக்காக, that means உறைய வைக்கிறதுக்காக மைனஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கும் கம்மியாக இதை வந்து உறைய வைக்கிறாங்க. ஸோ அப்போ தான் அந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே உறைஞ்சிருக்குமா. இந்த நைட்ரஜன் கேஸ் யூஸ் பண்ணும்போது கவர்மெண்ட் என்ன டெம்பரேச்சர் யூஸ் பண்ணி சொல்லியிருக்காங்களோ அதன்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு இறைச்சியோ மீனோ வாங்கினோம்னா அதில் நைட்ரஜன் கேஸ் யூஸ் பண்ணி உறைய வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அந்த நைட்ரஜன் கேஸ், அதாவது அந்த அந்த சில்னஸ் வந்து ஆவி ஆகிற வரைக்கும், நார்மல் டெம்பரேச்சர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் குக் பண்ணணும். இதுதான் கரெக்டான மெத்தட். liquid nitrogen கேஸை நம்ம டைரெக்டாக உணவில் சேர்க்கக்கூடாது. இந்த நைட்ரஜன் கேஸ் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்ன விளைவுகள் ஏற்படுத்துறங்கிறத பார்ப்போம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த ஸ்மோக் பீடாங்கிறது ஒரு ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இது யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுலேயும் நைட்ரஜன் கேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஃபன்னாக பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ ஆபத்தான விஷயங்களில் நம்ம விளையாட இருக்கோம் பார்த்தீங்களா? இந்த liquid nitrogen கேஸை அதிகமாக நம்ம உடம்புல எடுத்துக்கும் போது நம்ம செல்களை உறைய வச்சிடுது. ஒரு செல்களை உறைய வைக்கிறதுனா நம்ம இறந்ததுக்கப்புறம் தான் அது நடக்கும். அப்படி உயிரோடு இருக்கும்போது நம்ம செல்களை உறைய வச்சுச்சுன்னா என்ன விளைவுகள் நடக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த liquid nitrogen நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனால நம்ம வயிறையும் ஓட்டப்படக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடலையும் பாதிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் உள்ள செல்களை உறைய வைக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு செல்கள் வந்து உறைஞ்சிருச்சுன்னா உடம்புல உள்ள எல்லாமே வந்து ஸ்டக் ஆக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ்க்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் கிடையாது, எந்த ஒரு கலரும் கிடையாது. ஸோ அதனாலேயே இந்த கேஸ் கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மற்ற ஒரு கேஸ் ஸ்மெல்னால் கூட சாரி ஏதோ ஒரு ஸ்மெல் வருது, நம்ம நகர்ந்து போயிடும். ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாதனால நம்மளுக்கு நம்ம அதை அதிகமாக சுவாசிக்கும் போது நம்மளுக்கு மூச்சு திணறல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த liquid நைட்ரஜனை எந்த ஒரு ஆவியும் இல்லாத போது அதுக்கு ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்லாம். ஆனால் நம்ம சாப்பிட்றதுக்காகவே அதில் வாயில் வச்சு அதுலேருந்து புகை வரணுங்கிறதுக்காக தானே. இந்த liquid nitrogen ஆபத்துகளை குறைக்கிறதுக்கு கவர்மெண்ட் சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. அது என்னங்கிறத பார்ப்போம். இந்த liquid nitrogen ஒரு உணவே கிடையாது. இது ஜீரோ டிகிரிக்கும் கம்மியான உள்ள வெப்பநிலையில் உள்ள உணவை பதப்படுத்துறதுக்கு பயன்படுத்தப்படுது. இதனாலவே அரசு liquid நைட்ரஜனை நேரடியாக சாப்பிட்றதுக்கு தடை விதிச்சிருக்கு. இந்த liquid நைட்ரஜனை நிறைய பார்கள்லையும் பார்ட்டி ஹால்லையும் யூஸ் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்ச கவர்மெண்ட் எங்கே இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் சோதனை நடத்தி இந்த liquid நைட்ரஜனை முற்றிலுமாக தடை செஞ்சுருக்காங்க.
இந்த லிக்விட் நைட்ரஜனை உணவுகளை பதப்படுத்துறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணும், நேரடியாக எடுத்துக்க கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த நைட்ரஜன் கேஸ் கலந்த உணவுகளை உடனே வாயில் போட்டதும் வாயிலேருந்து மூக்குலேருந்து புகை விட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. இந்தோனேஷியாவில் இந்த ட்ரெண்டை பின்பற்றுறேன் அப்படின்ட்டு நைட்ரஜன் கேஸ் கலந்த உணவுகளை குழந்தைகள் சாப்பிட்டதும் கடுமையான வயிற்று வலி வந்திருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து இந்த அரசுகள் வந்து கடுமையான கட்டுப்பாடுகளை இந்த நைட்ரஜன் கேஸை யாரும் எடுக்கவே கூடாது அப்படின்ட்டு ஒரு கட்டளையும் போட்டாங்க. இந்த ஐஸ்கிரீம், காக்டெயில்ஸ், மிட்டாய்ஸ், பிஸ்கெட்ஸ், திரவ நைட்ரஜன் கலந்து செய்யக்கூடிய எந்த உணவையும் நம்ம உடலுக்கு எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா இது மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் சர்க்கிளில் யாராவது liquid nitrogen யூஸ் பண்ணியிருந்தாலும், இதை யூஸ் பண்ணணுங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ கட்டாயம் இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது இந்த லிக்விட் நைட்ரஜனை சாப்பிட்டு ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.